அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் உமர். அல்ஹம்துலில்லாஹ், நான் இஸ்லாத்துக்கு வந்து 5 வருஷம் ஆகுது. இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய பெயர் சந்திரமௌலி. இனி நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு NASA ல ஒரு மிஷன், ஓகேங்களா? மிஷன்னா என்னன்னா, அவங்க ஒரு விஷயத்த அடையணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கான தயாரிப்புகள் சில பண்ணுவாங்க, கரெக்டுங்களா? ஸோ எனக்கு எக்ஸாக்ட் தமிழ் வேர்ட் தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ், அந்த மாதிரி ஒரு அமைப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷால்லா. இன்ஷால்லானா இறைவன் நாடினால் அப்படின்னு அர்த்தம். இது என்னன்னா, இப்போ வந்து நம்மளுக்கு அடுத்து இருக்கிற கிரகத்துக்கு மார்ஸ், அந்த கிரகத்துல வாழ முடியுமா, அந்த கிரகத்துல என்ன இருக்கு, ஸோ அந்த மாதிரி அது தொடர்பான இந்த சயின்டிஸ்ட்லாம் வந்து ரொம்ப தீவிரமா வந்து அதை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதில் ஒரு ப்ராப்ளம் வருது. என்ன ப்ராப்ளம்னா, அங்கே வந்து இந்த இப்போ நம்ம உலகத்துல இயங்குற இந்த ஹெலிகாப்டர்ஸ், ட்ரோன்ஸ் இந்த மாதிரிலாம் நிறையா நம்ம பார்க்குறோங்களா, அதெல்லாம் வந்து மார்ஸ்ல வந்து அதால் இயங்க முடியாது. எதனாலனா அங்கே இருக்கிற காற்று வந்து ரொம்ப நம்ம உலகத்தை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப மெலுசா இருக்குமா. அந்த காற்று ரொம்ப மெலுசா, எப்படின்னா இந்த பறக்கும் இயந்திரங்களுக்கு அது செட் ஆகாது அந்த மாதிரி சொல்றாங்க. இதுதான் ஆக்சுவலி ப்ராப்ளம். இதுக்கு அவங்க சொல்யூஷன் பார்க்குறாங்க. எதனால வந்து இந்த மாதிரி இந்த ட்ரோன்ஸு, ஹெலிகாப்டர்லாம் பார்க்க முடியலை, இதுக்கு என்ன பண்ணலாம் அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போதான் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணது வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஆன்சரை கொடுத்தது வந்து வேற ஒரு சயின்ஸோ புத்தகமோ இல்லை இந்த மாதிரி இல்லாமல் நம்ம தினசரி பார்க்குற ஒரு சின்ன ஒரு விஷயம் அதுக்கு ஆன்சராக இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம தினம் தினம் பார்க்குற இன்செக்ட்ஸ், பூச்சிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது பறக்கும் பூச்சிகள் தான் அதுக்கான ஆன்சர். அவங்க அது எப்படி அதை கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. அவங்க இந்த மாதிரி இந்த பறக்கும் பூச்சிகள் எல்லாம் அவங்க பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது. அதுவும் குறிப்பா இந்த வண்டுகள், தேனீக்கள் இதெல்லாம் பார்க்குறாங்க. அது எப்படி பறக்குது, அதுக்கு வந்து சில இதுக்கு தான் வந்து ரெக்கை வெளியவே இருக்கும். ஆனா சில பூச்சிகளுக்கு ரெக்கை வந்து வெளியே இருக்காது, உள்ளுக்குள்ள இருக்கும். உள்ளுக்குள்ள இருந்து அந்த ரெக்கை வந்து பாய் மாதிரி விரிஞ்சு அது பறக்குது. எப்ப அதுக்கு வேணான்னு தோணுதோ திருப்பியும் பாய் மாதிரி அது உள்ள மூடிடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு உயிரினங்களை பார்க்குறாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா வருது. நான் ஒரு வீடியோ காமிக்கிறேன், இது பாருங்க. இது வந்து ஒரு வண்டு. இது வந்து லேடி பக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரெட் கலர்ல மலை புள்ளி புள்ளி புள்ளியா இருக்கும், ரொம்ப சின்னதா இருக்கும். ஆக்சுவலி வந்து நம்ம கண்ணால கூட பார்த்தா ரொம்ப கிளியரா தெரியாது, ரொம்ப ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இந்த வண்டு பாருங்க, மேல ரெண்டு ஓடு மாதிரி இருக்கு இந்த பக்கம், அதாவது இப்ப இப்படி இருக்கிற ஓடு இப்படி மூடின மாதிரி இருக்கும். அந்த இது பறக்கும்போது என்ன ஆகுதுன்னு பாருங்க, ரெண்டு ஓடும் ஃபர்ஸ்ட் வெளியே வருது, அதுக்குள்ள பாய் மாதிரி மடிச்சிருந்த அந்த ரெண்டு ரெக்கைகள் விரிஞ்சு வெளியே வருது. ஸோ இதை பார்த்து அவங்க ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. எப்படி வந்து இப்போ நம்ம சிம்பிளா ஒரு பாய் மாதிரி இருக்கு, சுருட்டி வச்சிருக்கு, அது வந்து கரெக்டா அது விரிஞ்சு அதை பறக்குது, அது அது அதோட கண்ட்ரோல்ல இருக்கு. அது தேவைப்பட்டா அந்த ரெக்கைகள் வருது, தேவைப்பட்டா அந்த ரெக்கைகளை திருப்பியும் உள்ள கொண்டு போயிடுது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க இன்னும் கொஞ்சம் நிறைய ஸ்டடி பண்றாங்க, இந்த இன்செக்ட்ஸை பத்தி நிறைய ஸ்டடி பண்றாங்க. அந்த பம்பிள் பீஸ், சிக்காடா அப்படின்னு ஒரு பூச்சி, அது வந்து இந்தியாவில் கம்மி தான், அந்த வெளிநாட்டுல எல்லாம் நிறைய அதிகமா இருக்கும். எதுனா இதுதான், இந்த பூச்சிக்கு பேரு சிக்காடா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த ரெக்கைகள் வந்து ரொம்ப பெருசா இருக்கும், அந்த பூச்சியோட சைஸை விட அந்த ரெக்கைகள் ரொம்ப பெருசா இருக்கும். இதையும் பம்பிள் பீ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தேனி தான், தேனியில ஒரு வகை. இப்ப நம்ம நார்மலா நம்ம தேன் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தேன் வந்து ஹனி பீன்னு சொல்லுவாங்க. இது வந்து தேனீகள் வகையில இன்னும் ஒரு ஸ்பீசிஸ், ஓகேங்களா. இதை பம்பிள் பீன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மார்ஸ் இதை பார்த்துட்டு ஒரு புதுசாக ஒரு மிஷன் ஒரு எப்படின்னா ஸ்டார்ட் பண்றாங்க. அது பேர் வந்து மார்ஸ் பி அப்படின்னு வைக்கிறாங்க. மார்ஸ்ல யூஸ் பண்றத மார்ஸ் பி, ஓகேங்களா. அதுல யூஸ் பண்றதால இது வைக்கிறாங்க. ஸோ இது என்ன ஆக்சுவலினா, நம்ம ஏன் இந்த மாதிரி இந்த தேனி மாதிரியே ஒரு சின்னதாக ஒரு ரோபோட் செய்யக்கூடாது, ஒரு ட்ரோன் மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் இந்த ஆக்சுவல் மிஷனோட அப்ஜெக்டிவ், ஓகேங்களா. இதுல பாத்தீங்கன்னா அவங்க பிளான் என்னன்னா வந்து ஒரு பெரிய ஒரு வண்டி மாதிரி இருக்கும், ஓகேங்களா. அந்த வண்டி தான் வந்து இந்த குட்டி குட்டி ட்ரோன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, பூச்சி இல்லாத அந்த வடிவத்துல செஞ்ச ட்ரோன்ஸ், அதுக்கெல்லாம் வந்து ரீசார்ஜ் பண்றதுக்கானது. ஸோ அவங்க என்ன பிளான் பண்ணாங்கன்னா, மார்ஸ்ல வந்து இந்த மாதிரி ஒரு வண்டியை விட்டுருவாங்க. இந்த மேல இருக்கிற போட்டோல பாத்தீங்கன்னா ஒரு வண்டி இருக்கும், கீழே ஒரு வண்டி இருக்கும், ஓகேங்களா. இந்த வண்டியில இருந்து ஏகப்பட்ட பல நூறு இந்த குட்டி குட்டி ரோபோட்ஸ் வந்து பறக்க விடுவாங்க. அது வந்து மொத்த மார்ஸையுமே வந்து சுத்தும். மொத்த மார்ஸ்ல இந்த எக்ஸ்ப்ளோரேஷன் சொல்லுவாங்க, என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரிலாம் பறக்க விடலாம். பறக்க விட்டுட்டு அதுக்கு எப்போ பேட்டரி வந்து காலியாகுதோ திருப்பியும் வந்து இந்த வண்டியில வந்து அதுல எல்லாமே செட் ஆயிட்டு ரீசார்ஜ், அதாவது பேட்டரி வந்து திருப்பியும் சார்ஜ் ஏற்றிக்கிட்டு திருப்பியும் போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு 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 இந்த மாதிரி ஒரு டிசைனை வந்து கிரியேட் பண்றாங்க. ஆக்சுவலி இது இம்ப்ளிமெண்ட் பண்ணல, தியரட்டிக்கல் தான். பட் இந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி ஒன்று சொல்றாங்க. எதனால பர்டிகுலர் இன்செக்ட்ஸை யூஸ் பண்றாங்கன்றதுக்காக NASA ல சிலது சொல்றாங்க. எப்படின்னா, இந்த இன்செக்ட்ஸால அந்த மார்ஸ் என்விரான்மெண்ட்ல கூட பறக்க முடியிற ஒரு ஆற்றல் இருக்கு அதுக்கு அப்படின்னு சொல்லுது. அவ்வளோ அந்த மெலிசான ஏர் இருக்கிற மார்ஸ்ல கூட இதால பறக்க முடியிற கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, நம்ம வந்து எனர்ஜி அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்போம், ஓகேங்களா? சயின்ஸ் படி எனர்ஜியை வந்து நம்ம கிரியேட் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் இப்போ மிஷின்ஸ்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எனர்ஜி வேஸ்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோதான் பண்ணாலுமே எனர்ஜி கண்டிப்பாக அது வேஸ்ட் ஆகும். இப்போ நம்ம ஃபேன் ஓடுதுன்னா கண்டிப்பாக அது எனர்ஜி கன்சியூம் ஆகுது. நம்ம எப்படின்னா இப்போ ஃபேன் ஓடுது, ஆனால் எனர்ஜி இல்லாமல் நம்மளால பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஆனால் இந்த இன்செக்ட்ஸுக்கு வந்து அது நம்ம நினைக்கலாம், அது ரொம்ப வந்து பறந்துக்கிட்டே இருக்கு. ஒரு செகண்டுக்கே வந்து அதோட ரெக்கைகளை பல தடவை வந்து அதை அடிக்கும். ஸோ அப்போ அதுக்கு எனர்ஜி வேஸ்ட் ஆகாதா? அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த எனர்ஜி வந்து இதுவே ரீசைக்கிள் பண்ணிக்கிட்டே இருக்குமா. அது எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ஸ்ப்ரிங் இருக்கு பார்த்தீங்களா, ஸ்ப்ரிங்கை வந்து நீங்கள் நல்லா நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணிட்டு அழுத்திட்டு விட்டீங்கன்னா செம்ம ஸ்பீடாக வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அந்த ரெக்கையுமே அந்த மாதிரி தான் ஒர்க் ஆகுமா. ஸோ அதில் அந்த ரெக்கையில வந்து இப்போ ஃபர்ஸ்ட் டைம் அடிக்கும் போது கொஞ்சம் எனர்ஜி ஸ்டோர் ஆகிடும். அந்த எனர்ஜி வந்து அடுத்த தடவை ரெக்கை அடிக்கும் போது அது கொஞ்சம் ஈஸியாகிடுமா. ஸோ அந்த மாதிரி எனர்ஜி அதை ரீசைக்கிள் பண்றதால அதனால பல தூரம் பல நொடிகள், அதை பல நேரம் வந்து அதால பறந்துகிட்டே இருக்க முடியுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. மூணாவது, இந்த நம்ம இப்போ முன்னாடி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இப்போ எப்படின்னா ஃப்ளைட்ஸ் எல்லாம் ரொம்ப பார்த்து பார்த்து உருவாக்கணும். அந்த அந்த ஃப்ளைட்ஸோட அந்த இது பிளேன், அந்த சாரி அது என்ன சொல்லுவாங்க, ஃபிளாப்ஸ் சொல்லுவாங்களே, அந்த ரெக்கைகள் சொல்லுவாங்களே, அதுல சின்னதா ஒரு இடத்துல ஒரு கொஞ்சம் உடஞ்சிருந்தாலோ இல்லை கொஞ்சம் அம்மிங்க இருந்தாலுமே அது பிரச்சனை. ஏரோடைனமிக்ஸ் ரூல்ஸ்ல வந்து சின்னதா, அதனாலதான் இப்போ ஒரு விமானம் பறக்கும் போது ஏதாச்சும் ஒரு பறவை சின்னதா பட்டா கூட எந்த பாதிப்பும் இல்லைன்னா கூட அந்த ஃபிளைட்டை திருப்பி இறக்கிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ முக்கியம். ஸோ ஆனா இந்த மாதிரி இயற்கையில இந்த பூச்சிக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் தேவையில்லை, அதுவே தன்னைத்தானே சரிப்படுத்திக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டெபிலிட்டி வந்து இதுல இன்செக்ட்ஸ் வந்து பெர்ஃபெக்டா மெயின்டைன் பண்ணுது. ஸோ இந்த ரீசன்ஸால இன்செக்ட்ஸ் மூலமா நாங்கள் வந்து ட்ரோனை இந்த மாதிரி ஃபியூச்சர்ல பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு NASA ல இந்த அறிக்கையை விட்டுறாங்க. நான் அதோட லிங்கை நான் இந்த வீடியோல கீழே கொடுக்குறேன். அதுல தெளிவா இப்போ நான் சொல்றதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் அதுல இருக்கும். இன்னொன்று, NASA ல ஒரு வீடியோ இதை பத்தி பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, அதையும் நான் இப்போ காமிக்கிறேன். அதான் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இன்செக்ட்ஸை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிட்டு இந்த ப்ராஜெக்டை அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்ஸ் பி இதோட பேரு. இது இப்படிதான் வந்து அந்த அந்த ட்ரோன் பூச்சி மாதிரி செய்யப்பட்ட அந்த ட்ரோன் வந்து இந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு போட்டோ கொடுக்குறாங்க. இதுல பாத்தீங்கன்னா இங்க அதே மாதிரி இது எல்லாமே வந்து ஒரு மிஷின், பூச்சி கிடையாது மிஷின். இதுல முன்னாடியே வந்து அந்த சென்சார்ஸ், அந்த கம்யூனிகேட் பண்றதுக்கான சென்சார்ஸ், கேமரா, இதெல்லாமே இந்த முன்னாடி இந்த கிரீன் கலர்ல இருக்கு பாத்தீங்களா. இது ஆக்சுவலி NASA ப்ரொவைட் பண்ண வீடியோ, ஃபேக் வீடியோ அப்படிலாம் இல்லை. இந்த மேல இருக்கிற ஆண்டனா வந்து அங்க கீழே அந்த வண்டியோட கம்யூனிகேட் பண்றதுக்காக.
இது எப்படின்னா அவங்க பிளான் பண்ணது எக்ஸாக்டா எப்படி ஒரு பூச்சி பறக்குமோ அதை ரெக்கைகளை அசைக்குமோ அதே மாதிரி இதை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருக்காங்க. இதோட சைஸ் வந்து ஒரு சின்ன பம்பிள் பீ ஒரு சைஸ் தான் இருக்கும். பட் அதோட ரெக்கைகள் சிக்காடா ரெக்கைகளை போல ரொம்ப பெருசா இருக்கும். மார்ஸ்ல அதோட கம்மியான அட்மாஸ்பியர்ல இருக்கும் போதும் இதால ஈஸியா பறக்க முடியும். இதுக்கு இதெல்லாம் பவர் பண்றதுக்கு ஒரு வண்டி இருக்கும். ஸோ அதுதான் ஒரு பேஸ் மாதிரி ஆக்ட் ஆகும். இது வந்து அங்க வந்து அதை சார்ஜ் ஏத்திக்கும் அந்த மாதிரி சொல்றாங்க. ஸோ மெயினா இந்த மார்ஸை வந்து எல்லா இடத்துக்கும் போய் சுத்தி பார்க்கறது நம்ம சொல்லுவோம்ல, ஸோ அதுக்காக இதை கொண்டு வரதான்னு சொல்லிட்டு NASA வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நான் ஆக்சுவலி எதுக்காக நான் சொன்னேன்னா, ஒரு இப்போ இது வந்து ஒரு பெரிய கண்டுபிடிப்பு. ஆக்சுவலி கண்டுபிடிப்புன்றதை விட ஒரு பெரிய ஒரு விஞ்ஞானத்துல ஒரு அடுத்த ஒரு ஸ்டெப் மாதிரி. Because நம்ம ஒரு சின்ன பூச்சி அளவுக்கு ஒரு ட்ரோனை தயாரிக்கிறது வந்து அவ்வளோ லேசானது இல்லை. ஆனா இது எல்லாத்துக்குமே அந்த ஸ்டார்டிங் எங்க இருக்குன்னா இயற்கையில இருக்கு. அந்த இயற்கையில வந்து அதாவது ஒரு சின்னதா இந்த லேடி பக் நான் முன்னாடி ஒரு வீடியோ காமிச்சேன், அது வந்து எவ்வளவு பெருசு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப சின்னது. அந்த சின்ன பூச்சியில அவ்வளோ நம்மள ஆச்சரியப்படுற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்கு. அப்படின்னா ஒவ்வொரு பூச்சிக்குமே, ஒவ்வொரு பூச்சின்னு இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு பர்பஸ் இருக்கு. அதுக்கு மட்டும் தனியா ஒரு எபிலிட்டி இருக்கு. இப்ப நம்மளுக்கு எப்படி ஹியூமன்ஸ் வந்து நம்மளுக்கு மற்ற உயிரினங்கள் இல்லாம சிக்ஸ் சென்ஸ்னு ஒண்ணு இருக்கு, நம்மளால யோசிக்க முடியும், மற்றதுக்கெல்லாம் இல்லை. அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு யூனிக்கா இருக்கு. இதெல்லாம் வந்து தானா உருவாகி இருக்க முடியாது. கண்டிப்பா யோசிச்சு பாருங்க. ஒரு ஏரோடைனமிக்ஸ்ல இப்ப நம்ம அவ்வளோ கோடி செலவு பண்ணி ஒரு ஃபிளைட்டை தயாரிக்கிறோம், அது கிராஷ் ஆகுது. ஆனா எதுவுமே இல்லாம, அதாவது இயற்கையாவே ஒரு பூச்சி இருக்குன்னா அது கண்டிப்பா வந்து தானா கண்டிப்பா உருவாயிருக்காது. அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு கிரியேட்டர் இருப்பாங்க. அந்த கிரியேட்டரை பத்தி இந்த திருக்குரான்ல இறைவன் சொல்லியிருக்கான். உங்களுக்கு இதுல வந்து ஏராளமான விஷயங்கள் உங்களுக்கு வாழ்வியலா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அறிவியலுக்கு ஆக்சுவலி இது ஒரு நல்ல ஒரு பேஸா கூட நான் சொல்லுவேன். ஏன்னா இதுல இருக்கிற இதுல 1400 வருஷத்துக்கு முன்னாடி இதுல குரான்ல சொன்னதெல்லாம் இப்ப சயின்டிஸ்ட் வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த குரான் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் கான்டாக்ட் பண்ணுங்க. முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படும். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.